வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. வாங்க, ரெண்டு மாடு விற்பனை. ஒரு கண்ணு மாடு, ரெண்டு பல்லு மாடு. வாங்கின இடம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். உள்ளூர் வியாபாரிகளுக்கு நல்லா தெரியும், ஆளுகளையும் தெரியும். சரி ஒரு வீடியோ போடலாம் அங்கனையே போட்டு வாங்குகிற இடத்துல அப்படின்னு போட்டு வாங்கியிருக்கிறோம். மாடு இப்போ எங்கள் அடுத்தவர் கொண்டாந்துட்டேன், ரெண்டு பழுத்த மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடு ரெண்டு பல்லுங்க, கண்ணு கெடேரிக்கண்ணு, சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கண்ணு. இதெல்லாம் வியாபாரிக்குத கூட வந்து எல்லாம் வாங்கினேன். சரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு போட்டிருக்கிறேன். கறவை அவங்க நாலு மூன்றரைக்கு சொல்கிறாங்க. கறவை மாடு தேனுமே இல்லை. நாங்கள் தோப்பில் மேய்ச்சல் கட்டிட்டுதே இருக்குது. எல்லாம் வியாபாரிதான். மேய்ச்சல் கட்டி மேய்ச்சலோடு சரிங்க. அவங்க சொல்கிறது நாலு மூன்றைன்னு சொல்கிறாலும் நம்ம எங்கள் கணிப்பு ஒரு அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் வரும். ஒரு நேரத்துக்கார வழியே கண்ட கண்ணு நல்லா பால் விட்டு வச்சுருக்காங்க. கெடேரி கன்று நல்லா பெருஞ்சாதி கண்ணுங்க, ரெண்டே பழுத்த. அண்டாவா முருகா வாங்கிட்டு போய் நம்மளுக்கு ஒரு ஆயிரரூவா கிடைக்கும்டா முருகா அப்படின்னு அவர்கிட்ட வாங்குற. கண்ணை இழுத்தே பிடிக்க முடியல கண். ஆனால் குணம் இருக்குதுங்க மாடு. கொண்டு போய் கரணை அவருக்கு கொடுத்தாரு. கொண்டாந்து ஏற்றி கடித்தால் வந்து கறக்கிற வெடியாக போடுறேன் பாருங்கள். மாடு இப்போ இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ரெண்டு பல்லு உங்களுக்கு சூற மூன்றரை நாளுமே வச்சுக்கலாம் பால். ஒன்றும் தப்பு இல்லாத இருந்தால் நல்லா கரை கெடேரிக்கன்னு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம். கண்ணு கெடேரிக்கன்னு, மாடு ரெண்டு பல்லு. மாடு இருக்கிற இடம் இப்போ எங்கள் அடித்தர் கொண்டாந்துருக்கிறேன். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொண்டுட்டு காலையில் நேரமே இருந்து நாங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா யாராச்சும் ஃபோனில் அட்வான்ஸ் போட்டாலும் போடுவாங்க, போடலினாலும் இல்லை தர்றேன். குணம் இருக்குதுங்க, மடி செட் இருக்குது, கறக்கு. உங்களுக்கு இன்னும் நாளைக்கு தெளிவாக. ஏன்னா மாடு தீவனமாக இங்கே இல்லாமல் தோப்பில் பொறுக்கிட்டு இருந்தது. மாடு தீவனம் தண்ணி நல்லா குடிக்குதுங்க. ரெண்டு பல்லு இன்னும் பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். அவ்வளோ ஒரு கோணம், காம்பு தமுறு, பால் எப்படி விழுகுன்னு வரும். அவர் டா வண்டிக்காரரை தான் பிடிச்சி கரைச்சனை இப்போ தான் இறக்குனேன். சரி காந்துட்டு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. கண்ணு கெடேரிக்கண்ணு, சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கண்ணு. இன்னும் நீங்கள் பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். முப்பத்தி ஆறாயிரம் விலை. வேணுங்கிற நேரங்கள் மட்டும் தொடர கொண்டு போய் கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. பால் பார்த்தீங்கன்னா அப்படியே இன்றைக்கி வீட்டுக்கு டீ ஒரு கிளாஸ் குடிச்சு போட்டு இப்போ பேசுகிறேன். அப்படியே ஒரு பாட்டு பாடலாமான்னு இருக்குது. அப்படி இருக்குது பால், நாட்டு மாட்டு பாலாட்டம். மாடு இருக்கிற இடம் நம்ம அடுத்ததே இருக்குது. நாளைக்கு வரோம்னு நினச்சிங்கனாலும் கூப்பிட்டு வாங்க. இல்லை நைட்டு ஃபோனில் பார்த்து அட்வான்ஸ் போகிறனாலும் கொண்டு வாங்க. அடுத்து இது ரெண்டாம் நீத்து கிடையாது. இதுவும் மாடு மாடு தீவனம் இல்லாத பக்கம் இருந்து கிடையாது. இதுவும் பால் மூணு மூணு ஈஸியாக வருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம். நல்லா நல்லா சட்டை கிடையாதுங்க. ஒரு வாரம் நின்றுச்சுன்னா தான் மாட்டோட மதிப்பே தெரியும். இருபத்தி ஐயாயிரம் வேணுங்கிறனால தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. Radhakrishnan Farms-இல் வாங்கிறது சிகில் வச்சு கேரண்டி கையெழுத்தோடு வந்துடும். வருஷ கேரண்டி, ரெண்டு வருஷ கேரண்டி அப்படி கிடையாது. உயிருள்ள ஜீவை. நம்ம வெடியால் தண்ணி எட்டலினா பொழுதோட பால் குறைஞ்சிக்கு, பொழுதோட தண்ணி எட்டலினா வெடியால் குறைஞ்சிக்கு. அதனால் பார்த்திங்கன்னா ரெண்டு நேரம் அதுக்கு பக்குவமாக கொடுக்கணும். கொஞ்சம் உடம்புல டயர்டு அப்படியே மாறுதா, அதெல்லாம் சுறுசுறுப்பாக இருக்குது. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், டக்குன்னு நம்ம போய் மெடிக்கல் ரெண்டு மாத்திரை வாங்கி கொடுக்கணும். அதுவும் முடியலையா டாக்டர் வர சொல்லி ஊசி போடணும். இதெல்லாம் பக்குவம் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தேவை உயிரோட ஜீவன் செட்டாகுமே தவிர மொத்தமாக வாங்கிட்டு வந்துட்டு அதில் என்ன முடிவுங்கிறதுக்காங்களாம்னு கட்டி போட்டிருந்தோம்னா ஆகாது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு வாங்குறத என்ன குறைகள் இருந்தாலும் சொல்லிடுறேன். கொண்டு போய் நல்லா இருக்கும்னு கூப்பிடுங்க, கொண்டு வாங்க.